வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கருத்தரங்கம். இப்போ இங்க ரெண்டு அணிகள் இருக்காங்க. ஒரு அணி உடல் ஆரோக்கியத்துக்கு பண்டைய மருத்துவம் சிறந்ததா, இன்னொரு அணி இன்றைய மருத்துவம் சிறந்ததா. இன்றைய மருத்துவம் நவீன மருத்துவம், அதாவது அலோபதி மருத்துவம். பண்டைய மருத்துவம் சித்தர் வழி மருத்துவம், மூலிகை மருத்துவம். இன்றைய மருத்துவம்னா இது அலோபதி வைத்தியம். இது சிறந்ததா அது சிறந்ததா அங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பண்டைய மருத்துவத்துல அதாவது சரவணன் தலைமையில ஒரு டீம் இருக்கு. இந்த டீமுக்கு தலைவர் சரவணன், சைனி, செரின் 3 பேர் இந்த பக்கம் இருக்கிறாங்க. இங்க இன்றைய மருத்துவம், நவீன மருத்துவம், அலோபதி மருத்துவம் தான் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது அன்னு பேசுறதுக்கு இந்த குழுவின் தலைவராக வேதாந்த் இருக்கிறார். அடுத்து வந்து லக்ஸா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து யுவகாசினி இருக்காங்க. இடது பக்கம் இருக்கிறவங்க இன்றைய மருத்துவம், அலோபதி மருத்துவம். வலது பக்கம் இருக்கிறவங்க பண்டைய மருத்துவம். என்ன அதை பத்தி பேசுறதுக்கு இப்ப ரெடியா இருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் வயசுக்காரங்க. இந்த பேச்சுல ஏதாவது தவறுகள் இருந்தாலும் அது பெருசுபடுத்திக்கிட கூடாது. அனுபவம் இல்லாதவங்க இப்ப பேசுறாங்க, எப்படி பேசுறாங்கிறத பார்ப்போம். பண்டைய மருத்துவம் தான் சிறந்தது அங்கிறத பத்தி இந்த அணி தலைவர் சரவணன் பேசுவாரு. சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நாங்க பண்டைய மருத்துவத்தை பத்தி பேச வந்திருக்கோங்க ஐயா. பண்டைய மருத்துவங்கிறது சித்தர்களால் உருவாக்குன முறைதாங்க இந்த பண்டைய மருத்துவங்கிறது. நம்ம முன்னாடி எல்லாம் 100 வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போயிருக்க மாட்டாங்க ஐயா. அந்த சித்தர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி உணவே மருந்து அப்படின்ற மாதிரி சிறுதானியங்கள், நவதானியங்கள் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க ஐயா. அவங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமா வந்திருக்காதுங்க ஐயா. அதனால அவங்க ஆரோக்கியமா வாழ்ந்து வந்தாங்க ஐயா 100 வயசு வரைக்கும். நடுவர் ஐயா, நீங்களும் வயதானவங்களா தான் இருக்கீங்க. நீங்களும் 80-100 வயசு வரைக்கும் நீங்களும் வாழ்றதுனால நீங்களும் பண்டைய மருத்துவத்தை தான் ஃபாலோ பண்ணி வந்திருப்பீங்க ஐயா நாங்க நினைக்கிறோம். அதனால இந்த பண்டைய மருத்துவம் தான் சிறந்த மருத்துவமா இருக்கணும். நீங்க எங்களுக்கு தீர்ப்பு வழங்குவீங்க நாங்க நினைக்கிறோங்க ஐயா.
ஐயா, இப்ப சரவணன் சொன்னார் பாத்தீங்களா, உங்களுக்கு 83 வயசாகுது. அந்த பழைய மருத்துவ முறைகளை பின்பற்றினதுனாலதான் நீங்க இந்த வயசு வரைக்கும் திடகார்த்தமா இருக்கிறீங்க. ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலை வேணுமா வரலாமா ஒழிய நார்மலா வந்திருக்காது. காரணம், நீங்க காய்கறிகள், அந்த நவதானியங்கள், இந்த உண்மையான சத்தான ஆகாரங்களை சாப்பிட்டுருக்கிறீங்க. அதனால் உடல் ரீதியாக ஆரோக்கியமா இருக்கிறீங்க. இனிமே எங்களை மாதிரி உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னா பண்டைய மருத்துவத்துல சொன்னபடி ஆரோக்கியமான காய்கறிகள், நவதானியங்கள் அதை பயன்படுத்தணும். தேவையில்லாத உணவுகளையோ, தேவையில்லாத பழக்கங்களையோ, தேவையில்லாத பொழுதுபோக்குகளையோ எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி இருந்தா மனிதன் ஆரோக்கியமா இருக்கலாம்னு சொல்லி அற்புதமா சொன்னாரு. ரொம்ப அற்புதமா சொன்னாரு. சரவணன், நீங்க இவ்வளவு அற்புதமா சொன்னதுக்கு வாழ்த்துக்கள் ஐயா. வணக்கம் ஐயா. அதாவது நவீன மருத்துவம், இன்றைய மருத்துவம், அலோபதி மருத்துவம் என்ன செய்யுது, எப்படி நாங்க இருக்கலாம், மனிதனுக்கு எந்த வழியில ஆரோக்கியமா இருக்கிறதுங்கிறது வேதாந்த் இப்ப பேசுவாரு. ஐயா வேதாந்த் ஐயா வணக்கம். உங்க மருத்துவம், இன்றைய மருத்துவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நடுவர் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பழைய காலத்து மருத்துவத்தை பத்தி பேச வந்தவங்க பார்த்து எல்லாம் பழைய காலத்து ஆளுங்களாவே இருக்காங்க.
அப்படியா? பழைய காலத்து ஆட்கள் மாதிரிதான் இருக்காங்க. சரியா, சொல்லுங்க ஐயா.
யாரும் ரீசெண்டா 2025ல இருக்கோம், அவங்க 1995ல இருக்கிற மாதிரியே இருக்காங்க.
அதாவது ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்காங்க. அப்படியா? சரி சொல்லுங்க ஐயா.
ஆதிவாசி மாதிரியே இருக்காங்க. யாரும் கரெக்டா மண்டிய சீவல்ல நல்லா ட்ரெஸ் பண்ணாம வந்திருக்காங்க.
சரி,
என்னமோ தனி உலகத்துல இருக்க மாதிரியே இருக்காங்க.
சரி, தனி உலகம், ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி தோணுது. சொல்லுங்க ஐயா.
இப்ப ரீசெண்டா கொரோனா வந்துருச்சு.
சரி, கொரோனா வந்துருச்சு.
அது எங்க மெடிசன்ஸ் ஈஸியா கியூர் பண்ணிருச்சு எல்லாம்.
உங்க நவீன மருத்துவத்தை வச்சு அந்த கொரோனாவை லேசா குணப்படுத்திடலாம்.
ஆனா அவங்க மெடிசன்ஸ் அதை ஒண்ணுமே பண்ண முடியல.
அவங்க மருந்து ஐயா எத்தனையோ மூலிகைகள் இருக்கு, அரைச்சு கட்டு போடலாம், உள்ள சாப்பிடலாம்.
ஆனா ஒண்ணும் பண்ண முடியல.
அதை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
அது வேஸ்ட்.
வேஸ்ட். சரி, அவங்க பிறகு எதுக்கு இவ்வளவு ஆரோக்கியமா இருக்காங்க? அவங்க நான் நோய் நொடியே வந்ததில்லை, நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனதில்லைன்னு சொல்றாங்களே.
அதுக்கு என்னையா பதிலு?
இவங்க எல்லாம் ட்ரைபல் பீப்புள்ஸ் தானே. அவங்க அவங்க ஃபாரஸ்ட்க்கும் அவங்க வேலைக்கு மட்டும்தான் போயிட்டு வருவாங்க. வேற எங்க போக போறாங்க?
அவங்க வேலை செய்யற இடத்துக்கும் வீட்டுக்கும் தான் போயிருக்கிறாங்க. அவங்க ஆஸ்பத்திரி அது என்னன்னு பார்த்தது கிடையாது.
பார்த்தது கூட கிடையாது.
அதனாலதான் பண்டைய மருத்துவத்தை பத்தி பேசுறாங்க.
ஆனா கரண்ட் மெடிசன்ஸ் பத்தி தெரிஞ்சு அவங்களே சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ஓ, இந்த நவீன மருத்துவத்தை பத்தி அவங்க தெரிஞ்சா அவங்களே இந்த உலகத்துக்கு வந்துருவாங்க. அப்படியாயா? சரி
எங்க மெடிசன்ஸ் ஈஸியா எல்லாரும் கியூர் பண்ணிடும்.
சரி
அவங்க இது கியூரும் ஆகாது, ஆனா நிறைய டைமும் எடுக்கும்.
சரியா.
ஆனா எங்க மெடிசன்ஸ் நாம கியூர் ஆயிரும். ஃபீவர், ஹெட்டேக்னா ஒரு 5 மினிட்ஸ் சரியா போயிடும். அவங்க இருக்க அது சுத்தமா வேலையே பார்க்காது.
உங்க மருத்துவத்துல தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி இருந்தா ஒரு 5 நிமிஷத்துல குணப்படுத்திடலாம். அவங்க இது குணமே ஆகாது. அப்ப அந்த பண்டைய மருத்துவம் எந்த வழியில பிரயோஜனம் இல்லைங்கிறீங்க.
எஸ், எங்க மெடிசனோட ஃபர்ஸ்ட் டாக்டர் வந்து சாம்வேல் ஹானிமன் 19th செஞ்சுரியில ஃபவுண்ட் அவுட் பண்ணாரு.
சரியா?
அவங்க மெடிசனோட ஃபர்ஸ்ட் டாக்டர் எனிதிங் அவங்களுக்கு நேம் தெரியுமா?
அவங்களுக்கு யாரு இந்த பண்டைய மருத்துவத்தை கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியாது. அப்ப அவங்க கிட்ட ஒரு வரலாறே இல்லை. உங்ககிட்ட தான் அந்த வரலாறு இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது.
எவிடன்ஸ்.
என்ன நோய்கள் வந்தாலும் ஆங்கில வைத்தியத்தை பயன்படுத்தி குணப்படுத்தலாம்னு உங்க குறிக்கோள், அப்படித்தானே?
ஆமா.
சரியா? வணக்கம் ஐயா. இந்த சைனி பண்டைய மருத்துவத்தை சொல்லி எப்படி இந்த நிகழ்ச்சியில பண்டைய மருத்துவத்துக்கு வலுவூட்ட போறாங்கன்னு பார்ப்போம். அம்மா சைனி, நீங்க சொல்லுங்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வேதாந்தண்ணன் சொன்னாங்க, அதாவது பண்டைய மருத்துவத்தை வந்துட்டு அது லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு 2 மூலிகை எடுத்து அவங்க வந்து ஸ்மெல் பண்ணாலே போதும், அந்த இது வந்துட்டு சரியா போயிடும். ஆனா அவங்க இதுக்கு வந்துட்டு அவங்களுமே மெடிசன் செய்யறதுக்கு மூலிகை எடுத்து தானே மெடிசன் செய்யறாங்க.
ஓ, அற்புதமானது. ஓ, அவங்களும் அந்த மூலிகையில இருந்துதான் மருந்து தயாரிக்கிறாங்க.
அவங்களுக்குமே மெடிசன் வந்துட்டு ஒரு ஒரு ஃபிளவர்ஸ் அந்த இது எடுத்து தானே செய்யறாங்க.
ஓஹோ, அப்போ அந்த மூலிகையை எடுத்து செய்யக்கூடிய மருந்துக்கு பதில் அந்த மூலிகையை மோந்து பார்த்தாலே நீங்க குணப்படுத்திடலாங்கிறீங்க, அப்படித்தானே? இல்லைன்னா அந்த மூலிகையை வச்சு அரைச்சி எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல தடவிட்டா சரியா போயுங்கிறாங்க. அப்புறம் அவங்க என்னென்னமோ சொல்றாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கு குணப்படுத்தணும், ஸ்கேன் நாங்க பார்த்தா எங்க இடத்துல அது உடைஞ்சிருச்சு, மூளையில எந்த இடத்துல சேதமாகும், இப்படி எல்லாம் நவீன வைத்தியத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், பண்டைய வைத்தியத்துல ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்களே, அதுக்கு என்னம்மா பதில் சொல்றீங்க?
எங்களுக்கு வந்துட்டு இப்படி ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வராங்க அப்படின்னா நாங்க வந்துட்டு அவங்கள பார்த்த உடனே அவங்கள வந்துட்டு குணப்படுத்திடுவோம். ஆனா அவங்களால வந்துட்டு அப்படி டக்குன்னு பார்த்தோன்னே செய்ய முடியாது. அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அவங்களுக்கு அந்த அந்த டாக்டருக்கு ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து பாக்குறதுக்குள்ள அவங்களுக்கு பாதி உயிரே போயிருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. நாங்க அவங்கள பார்த்தோன்னே கியூர் பண்ணிடுவோம்.
இந்த சைனி என்ன அற்புதமா சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னா ஒரு மருத்துவ குழு வேணுமா? அதாவது மயக்க டாக்டரு, ஆபரேஷன் பண்ற டாக்டரு, மூச்சு இருக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு மூச்சு இருக்கணும், அதுக்கு உண்டான டாக்டரு, இந்த டாக்டர் குழு இருந்து ஆபரேஷன் பண்ணாதான் அது முடியும். அந்த டாக்டர் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா உயிரே போயிரும். நாங்க அப்படி இல்லை, ஒரு நோயாளி வந்த உடனே பார்ப்போம், இந்த இடத்துல கழுத்துலையா, கால்லையா, மூக்குலையா, மண்டையிலையா, எந்த இடத்துல குறை இருக்குன்னு பார்த்து எங்க ஆழ்மனத்துல போய் ஆபரேஷன் இல்லாம குணப்படுத்துவோம். அதான்யா எங்களுடைய பண்டைய மருத்துவம். இன்றைய மருத்துவத்துல பண்றது வேஸ்ட். ஆபரேஷன் பண்ணணும், அவர் வரணும், இவர் வரணும், காசு நிறைய செலவாகும் ஐயா. எங்க இதுல எந்த காசுமே செலவாகுதுன்னு அற்புதமா பேசுறாங்க ஐயா. ரொம்ப விவரமா, சின்ன வயசா இருந்தாலும் ரொம்ப அற்புதமா விவரமா பேசுறீங்க தாயி.
ஜேம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு மயக்கிறதுக்கு அவங்களோட ஆழ்மனத்தை வச்சு மயக்கி தான் வந்துட்டு அவங்களுக்கு ஆப்ரேஷனே வந்துட்டு ஒரு டாக்டர் பண்ணுவாங்க. அந்த இதுக்கு வந்துட்டு எங்க மருத்துவம் தானே யூஸ் ஆகுது. எங்களோட இதுக்கு வந்துட்டு காசு செலவு எதுவுமே கிடையாது. அவங்கன்னா அந்த டாக்டர் டீம் சேர்ந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் குணப்படுத்த முடியும். நாங்க ஒரே ஒருத்தவங்க மட்டும் இருந்தா போதும், அங்க இருந்து குணப்படுத்திடலாம். அது மாதிரி ஹிஸ்டரி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்ததுதான், அதனால அவங்களுக்கு ஹிஸ்டரி தெரியும். எங்க இது வந்துட்டு தௌசண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேல இந்த இது வந்துட்டு இருந்துட்டே இருக்கு. அதனால எங்க இதுல ஹிஸ்டரியே கிடையாது.
அதனால உங்க பண்டைய மருத்துவம் தான் காசு இல்லாம செலவு பண்ணலாம், காசு இல்லாம வைத்தியம் பார்க்கலாம்னு பண்டைய மருத்துவத்தினுடைய சிறப்பை சொல்றீங்க. அப்படியாம்மா? நன்றிம்மா. ரைட். அடுத்து லட்சாம்மா, நீங்க ஒரு டாக்டரா போறேன்னு சொல்லி இருக்கிறீங்க. இப்ப அந்த அம்மா, அந்த சைனி என்ன சொன்னாங்கன்னா, நாங்க யாரையும் ஆபரேஷன் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே ஆழ்மனத்துக்குள்ள போவோம், போய் பார்த்து எந்த இடத்துல எந்த குறை இருக்குதோ அந்த குறையை உடனே சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்களே. நீங்க நவீன மருத்துவம் என்னையா சொல்றீங்க? மனிதர்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு உங்க கருத்துக்களை சொல்லுங்கம்மா.
நடுவரையா, நீங்க உங்களை பத்தி ஒரு உண்மையா பேச
சொல்லுங்கம்மா. அப்படி என்னம்மா உண்மை உங்ககிட்ட சொல்லணும்? நான் என்னம்மா தப்பு மறைச்சிட்டேன்?
நீங்க 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி சென்னையில இருந்து விருதுநகர் வரப்போது நீங்க ஒரு இடத்துல கீழே விழுந்தீங்க. அங்க யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து வீட்டை விட்டாங்க. உங்களை இந்த பண்டைய மருத்துவம் காப்பாத்தினதா இல்லைன்னா நவீன மருத்துவம் காப்பாத்தினாங்களா?
ஐயா பாருங்க ஐயா, நான் விழுந்தது உண்மைதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த பண்டைய மருத்துவம் காப்பாத்தினதா இந்த நவீன மருத்துவம் காப்பாத்தினதான்னு கேக்குறாங்க ஐயா. சொல்லுங்க தாயி.
உங்களை மதுரையில விக்ரம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அங்கதான் உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்க காரணம் எங்கள் நவீன மருத்துவம். நீங்க எதிர்சக்தி காரங்களை கேட்டு அங்க போய் மருத்துவம் பண்ணீங்கன்னா நீங்க என்னைக்கும் மண்டைய போட்டுருப்பீங்க. எங்களோட நவீன மருத்துவம் தான் உங்களை காப்பாத்தினது. அதனால நீங்க இப்ப உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நவீன மருத்துவம். மனிதன் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு அலோபதி மெடிசன் தான் பெஸ்ட்னு தீர்ப்பு சொல்லுங்க ஐயா.
இந்த லட்சா அவங்க டாக்டரா போறாங்களா, அவங்க வந்து அலோபதி தான் நல்லது, இந்த பண்டைய மருத்துவம் எந்த வழிக்கும் பிரயோஜனப்படாது. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால மெட்ராஸ் போயிட்டு வரும்போது கீழே விழுந்துட்டீங்க, உங்களை காப்பாத்தினது அந்த எங்களது நவீன மருத்துவம் தான் சொல்லி ஆணவமா பேசுறாங்க. அலோபதி அடிக்கிறதுக்கு உலகத்துல வேற மருத்துவமே இல்லைன்னு சொல்றாங்களே. இப்போ நீங்க சரி, நீங்க சொல்லுங்கம்மா, இந்த உங்க பண்டைய மருத்துவம் எப்படி சிறந்ததுன்னு சொல்லுங்கம்மா.
நடுவரையா அவர்களே வணக்கம். அந்த லக்ஷா அவங்க டாக்டரா போறே சொல்றாங்க, அது சந்தோஷம். எங்க பலகார பண்ணைய மருத்துவத்துல குழந்தை பெறுவதற்கு எந்த காசும் செலவழிக்க வேண்டியதில்லை. மருத்துவசின்னு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க பேர்காலு பார்த்துவாங்க. அந்த பேர்காலு பார்த்த மருத்துவ செம்மா 2 நாள் கழிச்சு அந்த குழந்தைய எடுத்து படுக்க வைப்பாங்க. கண்ணுல எண்ணெய் ஊத்தி நெஞ்சில ஊத்துவாங்க, உடம்பெல்லாம் தடவும். என்ன சரி இப்படி செய்வாங்க, அந்த குழந்தைய ஆரோக்கியமா இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே அந்த குழந்தையோட அம்மாவுக்கு நாட்டு மருந்துகள் அது கருப்பட்டி அதிகமா சேர்த்து அந்த அம்மாவுக்கு கொடுக்கும் போது குழந்தைக்கு தேவையான ஆரோக்கியமா இருப்பது தாய்ப்பால் அதிகமா சுரக்கும். இது எங்க பண்டைய மருத்துவ. குழந்தை பிறந்து குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். நவீன மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போனா 2 லட்சம் தான் 3 லட்சம் தான்னு காசை தான் போடுவாங்க. அதனால வேஸ்டா துட்டு செலவு தான் ஆகும். எங்க அளவுக்கு குழந்தை ஆரோக்கியமா இருக்காது.
ஐயா, இன்னொன்னு சொல்றேன் நடுவர் ஐயா, நீங்க கொஞ்சம் கேளுங்க. எங்களை பார்த்து இந்த நவீன மருத்துவக்காரங்க பழங்குடி மக்கள் மாதிரி இருக்கிறாங்க, நாகரீகம் இல்லாம இருக்காங்க, இவங்க எல்லாம் என்ன வைத்தியம் பார்ப்பாங்க, கேலி பண்றாங்க ஐயா. ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கய்யா, அவங்கள பார்த்து பரிதாபப்படுறேன். நம்ம நல்லா செயல்படுறதுக்கு கண்ணாடி உயிரணுக்கள் மிரர் நியூரான் அன்னு பேரு. அந்த மிரர் நியூரான்ஸ் அவங்களுக்கு செயல்பட, அதனாலதான் மனம் போன போக்குல பேசுறாங்க. ஆகவே மனித ஆரோக்கியத்துக்கு பண்டைய மருத்துவம் சிறந்தது என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கணும் ஐயா.
இந்த செரின் என்ன சொன்னாங்க பாத்தீங்களா? அழகா சொன்னாங்க. அதாவது தாய்மார்கள், அந்த காலத்துல தாய்மார்கள் குழந்தை பெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால வரைக்கும் நல்லா இருப்பாங்க, ஆனந்தமா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, தான உணவுகள் சாப்பிட்டுருப்பாங்க, நவதானியங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு சத்தா இருந்து நார்மலா ஆரோக்கியமா ஆனந்தமா இருப்பாங்க. அதனால நல்லா டெலிவரி ஆயிடுவாங்க. பண்டைய மருத்துவத்துல தான் செயல்படுறாங்க, அதனால குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு அந்த செரின் அற்புதமா சொல்றாங்க. இப்போ அவங்க வந்து பண்டைய மருத்துவம் தான் சிறந்ததுன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அதாவது நவீன மருத்துவம் தான் சிறந்ததுன்னு சொல்றதுக்கு இப்போ யுவி வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம் ஐயா. எனக்கு முன்னாடி நிக்கிறவங்க சொன்னாங்க நவீன மருத்துவத்துக்கு வரக்கூடாது, பண்டைய மருத்துவத்துக்கு தான் வரணும்னு சொன்னாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா ஏதோ வேப்பலை கையில புடிச்சிட்டு ஒயிலாட்டம் ஆடுற மாதிரி, கோயில்ல போயிட்டு ஏதோ வேப்பலை அடிச்சு ஆடுற மாதிரி தெரியுது. அவங்கள பார்த்து ஏதோ டெலிவரி பண்ற மாதிரி தோணல. ஏதோ கஷ்டமான நேரத்துல அவங்களால எப்படி டெலிவரி பண்ண முடியும்னு தோணல. அவங்களே வந்து நவீன மருத்துவத்துக்கு தான் வருவாங்க. எங்க டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ்ல டெலிவரி ஆயிரும், 3 ஹவர்ஸ்ல டெலிவரி ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து 2 பேர்த்தையும் காப்பாத்திடுவோம். அவங்க காசு வாங்கினாலும் குழந்தையும் அவங்க அம்மாவையும் உயிரோட மீட்டு கொடுத்துருவோம். அதனால நவீன மருத்துவம் தான் நல்லது. நீங்க தீர்ப்பு நவீன மருத்துவம் தான் நல்லதுன்னு சொல்லணும் ஐயா.
ஐயா, இப்போ அந்த யுவி சொன்னாங்க, குழந்தை பெற்றுக்கிட முடியல, இக்கட்டான சூழ்நிலையில எங்க கிட்ட தான் வருவாங்க ஐயா. நாங்க வந்து மருத்துவ பரிசோதனை முறையா செஞ்சு வேற வழி இல்லைன்னா ஆபரேஷன் தான் பண்ணணும்னு முடிவெடுத்து 2 மணி நேரத்திலேயோ 1 மணி நேரத்திலேயோ அந்த குழந்தையை ஆபரேஷன் பண்ணி எடுத்துருவாங்க. இல்லைன்னா அந்த குழந்தை இறந்துரும். அந்த இக்கட்டான நேரத்துல தான் ஆபரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு கொஞ்சம் காசு செலவு தான் ஆகும். அந்த காசு செலவு ஆனா குழந்தைய நாங்க உயிரோட, குழந்தையும் தாயையும் உயிரோடு எடுத்து அதுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து அவங்கள காப்பாத்திடுவோம்னு அற்புதமா சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஒண்ணு சிக்கலான கட்டத்துல இருக்கிறையா, இந்த பண்டைய மருத்துவம் நல்லதுன்னு தீர்ப்பு சொல்றதா, இல்லைன்னா இந்த நவீன மருத்துவம் நல்லதுன்னு தீர்ப்பு சொல்றதா? என்னுடைய கஷ்டகாலம் 83 வயசு வரைக்கும் நான் திடகாத்திரமா ஆனந்தமா ஆரோக்கியமா இருந்தேன். பண்டைய மருத்துவப்படிதான் நான் நல்ல முறையோடு தேவையான காய்கறிகள் உணவுகள் தேவையானவற்றை சாப்பிட்டு நான் நல்லா தான் இருந்தேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஜாஸ்தி போனது இல்லை. ஆனா என்னுடைய சூழ்நிலை, நான் சென்னைக்கு போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில கீழே விழுந்து திருப்பி என்னை யாரோ காப்பாத்தி எங்க வீட்டுல கொண்டாந்து விட்டு இங்க இருந்து பழையபடியும் மதுரை விக்ரம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துட்டாங்க. அங்க நான் ஒரு மாசமா இருந்து இந்த நவீன மருத்துவத்துல தான் நான் பிழைச்சேன். என்ன இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை எனக்கு இருக்குது. இப்போ இவங்களுக்கு பதில் சொல்றதா இல்லைன்னு இந்த கோஷ்டிக்கு பதில் சொல்றதா அன்னு எனக்கு புரியல. என்னுடைய இறுதி தீர்ப்பு, உங்களுக்கு எது தேவையோ, பண்டைய மருத்துவம் தேவைப்பட்டா அந்த பண்டைய மருத்துவம் பார்த்துக்கிடுங்க. இல்ல கஷ்ட நேரம், எமர்ஜென்சி நேரம், பண்டைய மருத்துவம் பார்க்கறதுக்கு வழி இல்லை, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே ஸ்கேன் எடுக்கணும், உடனே மருத்துவ மருந்து பார்க்கணும்னா இந்த நவீன மருத்துவப்படி நீங்க போய் எந்த நேரத்துல அந்த உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பண்டைய மருத்துவம் தேவைப்பட்டா பண்டைய மருத்துவ செயல்படுங்க, இன்றைய மருத்துவம் தேவைப்பட்டா இந்த நவீன மருத்துவப்படி செயல்படுங்கன்னு சொல்லி என்னுடைய இறுதி தீர்ப்பை கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பண்டைய மருத்துவமா இன்றைய மருத்துவமான்னு அற்புதமா இந்த அழகா பேசி இவ்வளவு நேரம் இந்த குழந்தைகள், அவங்களுக்கு சின்ன குழந்தைகளா இருந்தாலும் அற்புதமா பேசின இந்த 6 குழந்தைகளுக்கும் Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை பண்ணால் தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.